அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, எல்லா மனிதனுமே தன்னுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு, தான் பிறந்த நட்சத்திரத்திற்கு எந்த அஷ்ட சக்தியை கும்பிடணும், எந்த அஷ்ட சக்தியை கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு விவரம் தெரிஞ்சுக்கிடுங்க. இதுதான் ஜோதிடத்தோடைய உண்மையான சொரூபம். அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும், ஆயிலிய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும், அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும், நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வழிபாடு பண்ண வேண்டிய அஷ்டசக்தி பிரக்மானி, பிரக்மானி என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா வழிபாடு பண்ணணும். அப்போ இந்த சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரக்காரர்களுடைய அலுவலகத்தில் அலுவலகத்தில் அல்லது வீட்டில் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா கருடனுடைய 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 படம், கழுத்தில் வெள்ளையாக இருக்கும் இல்லையா, அந்த கருடனுடைய படத்தை கண்டிப்பாக நீங்கள் வைத்து கொள்ளலாம். கண்டிப்பாக வைங்க, உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரக்காரர்கள் பிரக்மானி என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். இந்த சப்த கன்னியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ பிரக்மானி, கௌமாரி, வராகி, சித்தா, வைஷ்ணவி, மகேந்திரி, சாமுண்டி, மகா திரிபுர சுந்தரி என்று சொல்லக்கூடிய எட்டு பேர். இதில் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த எட்டு பேர் தான் ஆயாதி சக்கரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரக்மானி சூரியனுடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி உடையவர். பிரக்மானி சூரியனுடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி. கருடன் தான் அதற்குண்டான சிம்பல். இது சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்திற்கு நீங்கள் உடனே ரெடி பண்ணி வைங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்திற்கு வந்து சொல்லணும்னா அஷ்டசக்தி வந்து கௌமாரி. இந்த கௌமாரி என்று சொல்லக்கூடிய தெய்வம் அஷ்டசக்திகளில் ஒன்று. அப்போ சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களில் வந்து கௌமாரியை வந்து நம்ம வழிபாடு பண்ணணும். ப்ளஸ் பூனை, பூனை இருக்கு இல்லையா, அந்த பூனை வந்து நல்லா அழகாக இருக்கிற மாதிரி சிம்பல் உடைய சிம்பிளை ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து என்ன சொன்னாலும் போட்டு வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் அர்ச்சனை பண்ண போகிறது உங்களுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னால் எப்பயுமே கடைசி வரைக்கும் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணி தான். அப்போ சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்துடைய நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த பரணி, மகம், கேட்ட, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய அந்த வீட்டில் பூனை படம் கண்டிப்பாக வைத்து கொள்ள வேண்டும். கௌமாரியை வழிபாடு பண்ண வேண்டும். ஏன்னா கௌமாரியோடைய அந்த இது இருக்கு இல்லையா, காயத்ரி மந்திரம்லாம் கண்டிப்பாக நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை சொல்ல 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 உங்களுடைய நட்சத்திர தோஷம் போய் நல்லா இருப்பீங்க. அதற்கடுத்து செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர், செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக அழகான அற்புதமான தெய்வமாகிய வராகி அம்மனை வழிபாடு பண்ணணும். அந்த வராகி அம்மனை வழிபாடு பண்ண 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 என்ன சொன்னான்னா, வராகி அம்மனுடைய காயத்ரி மந்திரம் வந்து நாலு வரிகளில் இருக்கிறது, அதை நீங்கள் சொல்லணும். உங்களுடைய வீட்டில் வந்து செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வீட்டில் சிம்மம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்துடைய சிங்கத்துடைய உருவம், ஆண் சிங்கத்துடைய உருவம் கண்டிப்பாக வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வச்சு வராகியை வழிபாடு பண்ணினீங்கன்னா டெய்லி நீங்கள் வேறு ஒன்றுமே செய்யணும், கோயிலுக்கெல்லாம் போகணுங்கிற அவசியம் கிடையாது. காலையில் எழுந்திரிச்ச உடனே என்ன சொன்னோன்னா சிம்மத்தை பாருங்கள். சிம்மத்தை பார்த்து விட்டு என்ன சொன்னால் வராகியுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து என்ன சொன்னோன்னா ஒரு இருபத்தேழு தடவை சொல்லுங்கள், சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக என்ன சொன்னாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது வந்து உண்மை. அதற்கடுத்து புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வரும். புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து சித்தா என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை வந்து வழிபாடு பண்ணணும். அது வந்து நீங்கள் வந்து நெட்டில் சித்தா அப்படின்னு போட்டு சித்தா அஷ்டசக்தி சித்தா அப்படின்னு போட்டு அதுக்குண்டான காயத்ரி மந்திரம் போட்டால் வந்துடும். நெட்டில் நிறைய தேடினீங்கன்னா கண்டிப்பாக கிடச்சிரும். அதில் நீங்கள் வந்து அந்த சித்தாவை வழிபாடு பண்ணுங்கள். நாய் படம் ஒன்று வீட்டில் வைங்க. நாயோடைய படம் நல்லா ஜம்முன்னு இருக்கிற மாதிரி நாயோடைய படம் வந்து ஒன்று ஒன்று உங்களுடைய பார்வையில் படும்படி வைங்க. காலையில் எந்திரிச்ச உடனே என்ன சொன்னான்னா சித்தா என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லி அந்த வந்து என்ன சொன்னான்னா நாய் வாகனத்தை வந்து கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்க. இது உங்களுடைய உங்களை வலிமையான சக்தியாக கொண்டு போய் வந்து கொடுத்துரும். அதற்கடுத்து வந்து குருவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னான்னா சர்ப்பம், சர்ப்பத்தையும் வச்சுக்கலாம். இன்னொரு சிம்பலும் அதில் கொடுத்துருக்கான், எருது.
எருதுவை கொடுத்துருக்கான். அந்த எருது அப்படின்னு சொல்ல அதையும் வைத்து கொள்ளலாம். அல்லது பாம்பு, சில பேர் பாம்பை வந்து வைப்பதற்கு பயப்படுவீங்க, பாம்பை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எருது கொடுத்துருக்கான். அந்த எருது படத்தை சின்ன ஏ ஃபோர் சைஸில் போட்டுட்டு என்ன சொன்னான்னா, அந்த தெய்வம் யாருன்னா வைஷ்ணவி தேவி. வைஷ்ணவி தேவி அஷ்டசக்திகளில் வைஷ்ணவி தேவி. அந்த வைஷ்ணவி தேவி வைஷ்ணவி தேவியோடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி இந்த சிம்பலை பாருங்கள், நூறு பெர்சன்ட் உங்களுடைய நட்சத்திரங்களுடைய தோஷம் போய் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவாதிரை சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக எலி படத்தை வைக்கலாம். அல்லது எலிக்கு அடுத்து இன்னொரு சிம்பிள் சொல்லியிருக்கான், கழுதை. என்னை பார் யோகம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு கழுதை படத்தை வச்சு அந்த அஷ்டசக்தி யார் என்று சொன்னால் என்ன சொல்கிறான்னா வந்து மகேந்திரி. இந்த மகேந்திரி என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை நீங்கள் வந்து வழிபாடு செய்தீர்கள். மகேந்திரி என்பது ஒரு அஷ்டசக்தி. அந்த அஷ்டசக்திக்கு உண்டான காயத்ரி மந்திரம் வந்து கண்டிப்பாக இந்த பத்து ரூபா புக்கிலெல்லாம் கிடைக்குது. அந்த அஷ்டசக்தியை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். எலி படத்தை வச்சுக்கிடுங்க பிடிச்சா, அல்லது கழுதை படத்தை வைங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து வலிமையாயிருவீங்க. அதற்கடுத்து சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சாமுண்டீஸ்வரி என்று சொல்லக்கூடிய அற்புதமான தெய்வம், பயங்கரமான தெய்வம். அந்த சாமுண்டீஸ்வரி என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணணும். உங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னோன்னா யானை படத்தை வை. யானை படத்தை வச்சு அந்த யானை ப யானை படத்துக்கு முன்னாடி நின்று என்ன சொன்னால் சாமுண்டீஸ்வரியோட காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். காலையில் எழுந்திரிச்ச உடனே சாமுண்டீஸ்வரியோடைய படத்துக்கு முன்னாடி நின்று காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். யானை படம் வந்து கண்டிப்பாக வையுங்க. யானை கூட்டமாக வைத்தாலும் கூட பரவாயில்ல, நல்லாயிருக்கும், கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும்னா யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா மகேஸ்வரி, மகேஸ்வரி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை வந்து வழிபாடு பண்ணணும். அந்த வீட்டில் நாம் வைக்க வேண்டிய படம் என்ன சொன்னோன்னா காகம் அல்லது முயல். காகத்தையும் வச்சுக்கலாம், முயலையும் வச்சுக்கலாம். இதில் ரெண்டில் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு என்ன சொன்னான்னா மகேஸ்வரி என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்துடைய காயத்ரி மந்திரத்தை டெய்லி இருபத்தேழு தடவையோ ஐம்பத்தி நாலு தடவையோ நூற்றி எட்டு தடவையோ சொல்ல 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 என்ன சொன்னான்னா வந்து நட்சத்திரங்களில் வந்து ஆயாதி சக்கரம் என்று சொல்லக்கூடியது தற்போது வந்து புழக்கத்தில் உள்ள டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியோடு டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி ஆயாதி சக்கரம் தான் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியாக வந்து இவங்க மாற்றிக்கிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு எதுன்னு தெரியல, அந்த ஹெட்டிங் வந்து அதில் எதில் போட்டிருக்கான்னு தெரியல, அவன்கிட்ட ஒரிஜினல் கிடையாது.
ஒரிஜினல் உண்மையாகவே கிடையாது, ஒரிஜினல் உண்மையாகவே கிடையாது. அப்படி என்ன இருக்குது? கல்வி, இது யார் வேணாலும் கற்கலாம். அப்போ வந்து என்ன சொன்னான்னா, அந்த ஒரிஜினலில் ஆயாதி சக்கரம் தான் போட்டிருக்கு. ஆயாதி சக்கரம், ஆயாதி சக்கரம்னு போட்டிருக்கு. அந்த ஆயாதி சக்கரத்தில் சொல்லப்பட்டுள்ள கண்டென்ட்ஸ் இதுதான். ஒவ்வொருத்தரும் என்ன தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறீர்களோ அதற்குண்டான சிம்பிளை வீட்டில் வச்சுக்கிடுங்க. அதற்குண்டான அஷ்ட சக்தியை வந்து வணங்குங்க. கண்டிப்பாக சூப்பராக நல்லா இருப்பீங்க. இது வந்து என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு இன்றைக்கி கிடைச்ச வரப்பிரசாதம். நல்லா வந்து நீட் பண்ணி இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. எதுலையாவது மாறும், இனிமேல் ஜோதிடம் எங்கேயாவது இருக்கிறது, மாறி இருக்கிறது, வந்துடும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் சிந்தனை பண்ணி எங்கெங்கோ தேடி அலைந்து கொண்டு வந்து விரக்தி ஆவதை விட, இது சூத்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான விதிகள். இந்த விதிகளை நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தி இதை வழிபாடு பண்ணி வந்தாலே கஷ்டங்கள் குறையும், பிணிகள் குறையும், நம் தேவையில்லாத மனச்சங்கடங்கள் குறையும். பணம் வருவதற்கு, அப்படியே சொன்னேன், பணம் வருவதற்கு ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ரெண்டு குடையவன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரனோ அதற்குண்டான உணவை சாப்பிடுங்கள் சொல்லி இலகுவாக கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே நடக்கும். கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீர்கள். இது ஆயாதி சக்கரத்தோடைய உண்மையான ஒரு வழிமுறை, வழிபாடு முறை, வழிமுறை வழிபாடு முறை. இதை நடைமுறைப்படுத்துங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகம் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.